வணக்கம். தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தோழர்களுக்காக இந்த வீடியோவுல நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ் எண்கள். உலகத்திலேயே தன்னுடைய எழுத்துக்கள்லே எண்களை கொண்ட ஒரு மொழி இருக்குன்னா, அது தமிழ் தான் நான் நினைக்கிறேன். வேற எந்த லாங்குவேஜ்லயும் அந்த மொழியோட எழுத்துக்கள்லே எண்கள் இருக்கிறது இல்ல. தமிழ் எழுத்துக்களும் தமிழ் மொழியோட வரி வடிவமும் 3000 ஆண்டுகள் பழமையானதுன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த எழுத்துக்களோட வடிவங்கள்லே எண்களையும் கொண்டு இருக்கிறதால அந்த எண்களும் 3000 ஆண்டுகள் பழமையானதா கண்டிப்பா இருந்திருக்கும். அப்ப தமிழர்கள் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே கணிதத்துறையில சிறப்பா இருந்திருக்கிறாங்க அப்படின்றத தான் இது மூலியமா நமக்கு தெரிய வருது. சார், இந்த பழம்பெருமை பேசுறதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இப்ப இந்த எண்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லித்தாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதை ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு 3 விதமான வழிமுறையை சொல்லித்தரேன். முதல்ல வந்து நம்ம இப்ப பயன்படுத்திட்டு இருக்கிற எண்கள் இருக்குல்ல, ஆங்கில வடிவமா அது என்ன வடிவம் தெரியல, அந்த எண்கள் இதுக்குள்ள அடங்குற மாதிரியே இருக்கிறது இன்னொரு தமிழ் மொழியோட அற்புதம். இப்ப பாருங்க, இதுல க இருக்கு இல்லைங்களா, அதுல பாருங்க 1 தெரியுது பாருங்க, நான் கருப்புல ஹைலைட் பண்ணி இருக்கிறேன். அதே போல உ, இதுல பாத்தீங்கன்னா 2 தெரியும், நான் கருப்புல அதை எழுதியிருக்கேன் பாருங்க. அடுத்து இந்த ங அல்லது ஙு, அதுல பாத்தீங்கன்னா 3 தெரியுது பாருங்க. அடுத்து சாவுல 4, ரூல பாத்தீங்கன்னா அழகா 5 இருக்கு. சாவுல வந்து 6 இருக்கு. இது ஆறாடான்னு கேட்காதீங்க. இப்படி நம்ம எளிமையா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இதை சொல்றோம். அடுத்து ஏவுல பாத்தீங்கன்னா 7, 8ல பாத்தீங்கன்னா தூரம் இருந்து பாருங்க, அப்படியே கருப்புல எழுதுனது பெரிய வளைவா இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் பாத்தீங்கன்னா 8 கிளீனா உங்களுக்கு தெரியும். அடுத்து இந்த 9 பாத்தீங்கன்னா நீங்க நேரா பாத்தீங்கன்னா தெரியாது, இப்படி சைட்ல போய் பாத்தீங்கன்னா 9 வந்து தலைகீழ போட்ட மாதிரி தெரியும். நான் கருப்புல அதை ஹைலைட் பண்ணியிருக்கிறேன் பாருங்க நல்லா. இப்போ இது வந்து நம்ம இந்த எண்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை. அதாவது இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற எண்கள் வந்து இந்த தமிழ் எண்களுக்குள்ள ஈஸியா அடங்குது. இதை வச்சு கூட நம்ம எளிமையா இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஸ்லோகன் இருக்கு. கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார் அப்படின்னு. இது ஒரு ஃபேமஸான ஸ்லோகன் தான், எல்லாருக்கும் இது தெரிஞ்சது தான். இதுல பாத்தீங்கன்னா க அது வந்து 1ஆம் நம்பரை குறிக்குது, உ அது வந்து 2, நு ஞா மாதிரியே இருக்கு இல்லைங்களா, அது வந்து 3, சா அது வந்து 4, ரு 5, சா அது வந்து 6, ஏ 7, அம்மா ஆ வந்து 8, கு அதுல வந்து 9 இருக்கு. புரியுதுங்களா? சார் அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம வீடியோவோட ஸ்பெஷல்னா அது. இன்னைக்கு இந்த எண்களை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நீங்க வித்தியாசமா என்ன ஸ்லோகன் சொல்லி தர போறீங்க அப்படின்னு கேட்கறது எனக்கு கேக்குது. இப்போ நான் நமக்கு தனித்துவமான முறையில நம்ம ஒரு ஸ்லோகன் உருவாக்கி இருக்கிறோம், இதை ஞாபகம் வச்சுக்க அதை சொல்றேன். இப்போ பாருங்க, இதான் அந்த ஸ்லோகன். காதல் உலகில் நுழைந்தால் சர்க்கரை ருசிக்காது, சாப்பாடு எண்ணாது, அழகு கூடும். அவ்வளவுதாங்க. முதல்ல மட்டும் முதல் லைன்ல 3 வார்த்தை. காதல் உலகில் நுழைந்தால் சர்க்கரை ருசிக்காது, சாப்பாடு எண்ணாது, அழகு கூடும். இவ்வளவுதாங்க.
இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதை ஒரு 3-4 முறை சொல்லி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும். ஈஸியாகவும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஏற்கனவே ஃபேமஸா இருக்கிற அந்த ஸ்லோகனை காட்டிலும் இது வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸி. இதெல்லாம் நல்லா இல்லையா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட ஏதாவது ஒரு ஸ்லோகனை உருவாக்கி நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு தேவை நீங்க வந்து எப்படியாவது இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு போய் கரெக்டா எழுதி பாஸ் பண்ணணுன்றது தான். அது எந்த ஸ்லோகனா இருந்தா நமக்கு என்ன, புரியுதுங்களா? ஏதோ என்னுடைய சிற்றறிவுக்கு கிடைச்ச ஒரு ஸ்லோகனை நான் வந்து உருவாக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், அவ்வளவுதான். இது வந்து உங்களுக்கு கட்டாயம் கிடையாது. இது வரைக்கும் படிக்க ஆரம்பிக்காதவங்க, இது நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை வந்து ஃபாலோ பண்ணி நீங்க மனப்பாடம் பண்ணி போய் தேர்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye, take care, good night.